அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அல்லாஹ்வின் பெரும் கிருபையால் நாம் பல பயான்களை பார்த்திருக்கின்றோம். தீனுடைய விஷயங்களை நிறைய கேட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். நாம் தீனுடைய விஷயங்களை சரியான முறையில் படித்து அதன்படி நடந்து நம்மை வழிகேட்டிலிருந்தும் ஷைத்தானின் பாதையிலிருந்தும் பாதுகாத்து நன்மையில் நிலைத்திருக்க செய்யக்கூடிய இரண்டு விஷயங்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இரண்டு விஷயங்களை நான் விட்டுச் செல்கின்றேன், அவற்றை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அப்பொழுது காலமெல்லாம் வழி தவற மாட்டீர்கள். ஒன்று குர்ஆன், இரண்டாவது அல்லாஹுடைய திருத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய சுன்னத்தான வழிமுறை. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, முஅத்தா இமாம் மாலிக் 1395வது ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. ஆகவே நாம் பயான்களின் மூலமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துக்களை தெரிந்து கொண்டு அதன்படி வாழ்க்கையை மாற்றி நடந்து நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பயானில் நாம் அறப்போரும் வழிகாட்டு நெறிகளும் மற்றும் எதிர்பார்ப்பு பார்க்கலாமா என்பதை பற்றிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஸஹீஹுல் முஸ்லிம், ஸஹீஹுல் புகாரி ஆகிய கிதாபுகளிலிருந்து சில ஹதீஸ்களை பார்க்கலாம். பொறுமையோடும் கவனமாகவும் முழுமையாகவும் கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அல்லாஹு தாலாவிடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். பயான்களை முழுமையாக கேளுங்கள். கடைசி வரை உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ஹதீஸ்கள் கேட்பதின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிஃபாரிஷ் கிடைக்கும். அமல்கள் செய்வதால் அதனுடைய பயன்கள் அதிகம் அதிகமாக கிடைக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்தருள்வானாக. ஆமீன். அறப்போரும் வழிகாட்டு நெறிகளும் என்ற தலைப்பில் சில ஹதீஸ்களை பார்க்கலாம். புரைதா பின் அல் ஹசீப் அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படைக்கோ அல்லது படைப்பிரிவுக்கோ தளபதி ஒருவரை நியமித்தால் தனியாக அவரை அழைத்து அல்லாஹ்வை அஞ்சுமாறும் அவரோடு இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய நலனை பேணுமாறும் அறிவித்து விடுவார்கள். பிறகு பின்வருமாறு அறிவுரை கூறுவார்கள்: அல்லாஹ்வின் பெயரால் அல்லாஹுடைய பாதையில் போரிட்டு விடுங்கள். அல்லாஹுவை மறுத்து உண்மைக்கு எதிராக நடப்பவர்களோடு போராடுங்கள். அறப்போர் புரியுங்கள். போர் செல்வங்களில் கையாடல் செய்யாதீர்கள். ஒப்பந்தங்களை முறிக்காதீர்கள். அங்ககீனம் செய்யாதீர்கள். குழந்தைகளை கொல்லாதீர்கள். உம்முடைய எதிரிகளான இணை வைப்பாளர்களை நீர் சந்தித்தால் மூன்று அம்சங்களின் பக்கம் அவர்களை அழைப்பீராக. அவற்றில் எந்த ஒன்றை ஏற்றுக்கொள்ள அவர்கள் முன்வந்தாலும் அவர்களிடமிருந்து அதை ஏற்பீராக.
நடவடிக்கைகளை நிறுத்தி விடுவீராக. பிறகு அவர்களுக்கு இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பு விடுப்பீராக. அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அவர்களிடமிருந்து அதை ஏற்று அவர்கள் மீது நடவடிக்கையை நிறுத்தி விடுவீராக. பிறகு அவர்களை அவர்கள் வசிக்கக்கூடிய அந்த ஊரிலிருந்து முஹாஜிர்கள் நாடு துறந்தோர் வசிக்கக்கூடிய பகுதிக்கு வந்து குடியேறுமாறு அழைப்பீராக. மேலும் அவர்களிடம் இவ்வாறு நீங்கள் செய்தால் முஹாஜிர்களுக்கு கிடைக்கக்கூடிய சாதகங்களும் முஹாஜிர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதகங்களும் உங்களுக்கும் உண்டு என்று தெரிவித்து விடுவீராக. அங்கிருந்து இடம்பெயர அவர்கள் மறுத்தால் அவர்களிடம் கூறிவிடுங்கள், முஸ்லிம்களில் நாட்டுப்புறத்தாரை போல நீங்களும் இருக்க வேண்டும். மற்ற இறை நம்பிக்கையாளர்களுக்கு பொருந்தக்கூடிய அனைத்து இறை சட்டங்களும் உங்களுக்கும் பொருந்தும். போர் செல்வங்கள், கனிமத் மற்றும் போரிடாமல் கிடைத்த சொத்துக்கள் எதுவும் உங்களுக்கு கிடைக்காது. முஸ்லிம்களோடு இணைந்து அறப்போர்களில் ஈடுபட்டால் தவிர அப்போது மட்டுமே அவர்களுக்கு அந்த செல்வங்களில் கிடைக்கும் என்று கூறிவிடுங்கள். அதற்கும் அவர்கள் மறுத்தால் அவர்களிடம் ஜிஸ்யா இராணுவ காப்பு வரியை கோருக. அதை ஏற்று அவர்கள் உமக்கு இணங்கினால் அவர்களிடமிருந்து அதை ஒப்புக்கொண்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதை நிறுத்தி விடுவீராக. அதற்கும் அவர்கள் மறுத்தால் அல்லாஹ்விடம் உதவி கோரிவிட்டு அவர்கள் மீது போர் தொடுப்பீராக. ஒரு கோட்டையை நீர் முற்றுகையிடும் பொழுது அல்லாஹ்வின் பொறுப்பையும் அவனுடைய பொறுப்பையும் அவனுடைய தூதருடைய பொறுப்பையும் நீங்கள் தர வேண்டும் என்று அவர்கள் விரும்பினால் அல்லாஹ் மற்றும் அவனுடைய தூதருடைய பொறுப்பை அவர்களுக்கு தந்து விடாதீர்கள். மாறாக அவர்களுக்கு உமது பொறுப்பையும் உம்முடைய தோழருடைய பொறுப்பையுமே தருவீராக. ஏனென்றால் நீங்கள் உங்களது பொறுப்பையும் உங்களுடைய தோழர்களுடைய பொறுப்பையும் முறித்துக் கொள்வதானது அல்லாஹ்வின் பொறுப்பையும் அவனுடைய தூதருடைய பொறுப்பையும் முறித்துக் கொள்வதை விட எளிதானதாகும். நீங்கள் ஒரு கோட்டை வாசிகளை முற்றுகையிடும் பொழுது அல்லாஹ்வின் தீர்ப்பின் மீது இறங்கி வருபவர்களுக்கு அவர்கள் விரும்பினால் அல்லாஹ்வுடைய தீர்ப்பிற்கு அவர்கள் இறங்கி வர உடனே அவர்களுக்கு அனுமதி அளிக்காதீர்கள். மாறாக உம்முடைய தீர்ப்புக்கு இணங்கி வர அவர்களுக்கு அனுமதி அளிப்பீராக. ஏனென்றால் அவர்களுடைய விஷயத்தில் அல்லாஹ்வின் தீர்ப்பை சரியாக நிறைவேற்றுவீரா என்பது உமக்கு தெரியாது. இதன் அறிவிப்பாளர்களில் ஒருவரான அப்துல் ரஹ்மான் பின் மஹதீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இதை அறிவித்துவிட்டு, இவ்வாறுதான் சுப்யான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹதீஸை அறிவித்தார்கள் என்று கூறினார்கள். அபு மூசா அல் அஸ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களில் எவரையேனும் தனது அரசியல் அல்லது மார்க்க பணிக்காக அனுப்பும் பொழுது, மக்களுக்கு நல்ல செய்திகளையே அதிகமாக கூறுங்கள், அவர்களை வெறுப்பேற்றி விடாதீர்கள், அவர்களிடம் எளியதாக நடந்து கொள்ளுங்கள், அவர்களை சிரமப்படுத்தாதீர்கள் என்று கூறுவார்கள்.
என்னையும் முஆது பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் யமன் நாட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள். அப்பொழுது மக்களிடம் எளிதாக நடந்து கொள்ளுங்கள், மக்களை சிரமப்படுத்தி விடாதீர்கள், நல்ல செய்திகளை அதிகமாக கூறுங்கள், எச்சரிக்கை செய்யும் பொழுதும் கூட வெறுப்பாக பேசிவிடாதீர்கள், நீங்கள் இருவரும் தீர்ப்பளிக்கும் பொழுது இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள், முரண்பட்டு கொள்ளாதீர்கள் என்று அறிவித்து அனுப்பி வைத்தார்கள் என்று அபு மூசா அல் அசரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். இந்த ஹதீஸ் 3 அறிவிப்பு தொடர்களில் வந்திருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் மறுமை நாளில் விசாரணைக்காக மக்களில் முன்னோர் பின்னோர் அனைவரையும் ஒன்று திரட்டும் பொழுது உலகில் மோசடி செய்த ஒவ்வொருவனுக்கும் அவன் செய்த மோசடிக்கு அடையாளமாக கொடி ஒன்று ஏற்றப்படும். பிறகு இது இந்த மனிதருடைய மகன், இந்த மனிதருடைய மகன் மோசடியை குறிக்கக்கூடிய கொடி என்று கூறப்படும். இதை அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் 5 அறிவிப்பு தொடர்கள் வழியாக வந்திருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மோசடி செய்பவனுக்கு மறுமை நாளில் அவன் செய்த மோசடிக்கு அடையாளமாக கொடி ஒன்று நடப்படும். அப்பொழுது அறிந்து கொள்ளுங்கள், இது இந்த மனிதரின் மகன், இந்த மனிதருடைய மோசடியை குறிக்கும் கொடி என்று கூறப்படும். இதை அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மோசடி செய்பவன் ஒவ்வொருவனுக்கும் மறுமை நாளில் அடையாள கொடி ஒன்று இருக்கும். அது அவனது மோசடியின் அளவுக்கு உயரமாக ஏற்றப்படும். அறிந்து கொள்ளுங்கள், பொதுமக்களுக்கு தலைமை பொறுப்பை ஏற்று மோசடி செய்தவனை விட மாபெரும் மோசடிக்காரன் வேறு எவரும் இல்லை. இதை அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எதிரிகளை போர்க்களத்தில் சந்திக்க ஆசைப்படாதீர்கள். அவர்களை நீங்கள் போர்க்களத்தில் சந்திக்க நேர்ந்தால் போரின் துன்பங்களைக் கண்டு நிலை குலைந்து விடாமல் பொறுமையாக இருங்கள். இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். போரின் போது துன்பங்களைக் கண்டு துவண்டு விடாமல் பொறுமையாக இருங்கள். அறிந்து கொள்ளுங்கள், அநீதிக்கு எதிராக உயர்த்தப்படும் வாட்களின் நிழலில்தான் சொர்க்கம் உள்ளது என்று கூறினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டு, யா அல்லாஹ், வேதத்தை அருள்பவனே, மேகத்தை நகர்த்தினரை தோற்கடித்தவனே, இவர்களையும் தோற்கடிப்பாயாக, இவர்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாய், ஆமீன். இவ்வாறாக துஆ செய்தார்கள். அடுத்ததாக சஹீஹுல் புகாரியில் எதிர்பார்ப்பு என்ற தலைப்பில் உள்ள முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ்கள் சிலவற்றை பார்க்கலாம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக என்னோடு அறப்போரில் கலந்து கொள்ளாமல் பின்தங்கி விடுவதை பலரும் விரும்ப மாட்டார்கள். அதே நேரத்தில் அவர்கள் அனைவரையும் ஏற்றி செல்வது என்னிடம் வசதி கிடையாது. இந்த நிலை மட்டும் இல்லாதிருப்பின் நான் எந்த போரிலும் கலந்து கொள்ள பின்தங்கி இருக்க மாட்டேன். ஒன்றுமிடாமல் அனைத்திலும் கலந்து கொண்டிருப்பேன். நான் அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டு பிறகு உயிர் கொடுக்கப்பட்டு மீண்டும் கொல்லப்பட்டு மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு மீண்டும் கொல்லப்பட்டு மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு மறுபடியும் கொல்லப்படுவதையே விரும்புகின்றேன் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக நான் இறை வழியில் போரிட்டு கொல்லப்படும் வரை உயிர் கொடுக்கப்பட்டு மீண்டும் கொல்லப்பட்டு மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு மறுபடியும் கொல்லப்படுவதை விரும்புகின்றேன் என்று ஒரு அறிவிப்பாளர்களில் ஒருவரான அஹ்ரஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இது 3 முறை கூறியிருக்கின்றார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னிடம் உஹது மலை அளவிற்கு தங்கம் இருந்தாலும் அதிலிருந்து ஒரு பொற்காசு என்னிடம் எஞ்சியிருந்து அதை பெற்றுக்கொள்பவர்களை நான் அடையும் நிலையில் 3 நாட்கள் கழிவதை கூட நான் விரும்ப மாட்டேன். கடனை அடைப்பதற்காக நான் அதிலிருந்து எடுத்து வைக்கக்கூடிய சிறிதளவு தங்கத்தை தவிர என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். நான் பின்னால் அறிந்ததை முன்பே அறிந்திருந்தால் என்னுடன் குர்பானி பிராணியை கொண்டு வந்திருக்க மாட்டேன். மேலும் மக்கள் இஹ்ராமிலிருந்து விடுபட்ட போதே நானும் இஹ்ராமிலிருந்து விடுபட்டிருப்பேன் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், விடை பெறும் ஹஜ்ஜின் பொழுது நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தோம். அப்பொழுது நாங்கள் ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் கட்டி தல்பியா சொன்னோம். துல் ஹஜ்ஜுடைய மாதம் 4வது நாள் நாங்கள் மக்கா வந்தோம். அப்பொழுது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை இல்லம் காபாவையும் ஷஃபா மர்வாவையும் சுற்றி தவாஃபும் சயீயும் செய்துவிட்டு தம்மோடு குர்பானி பிராணி கொண்டு வந்தவர்களை தவிர மற்றவர்கள் அந்த ஹஜ்ஜை உம்ராவாக ஆக்கி இஹ்ராமிலிருந்து விடுபட்டுக் கொள்ளுமாறு உத்தரவிட்டார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் தவிர எவர்களில் வேறு எவரிடமும் குர்பானி பிராணி இருக்கவில்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்பானி பிராணியோடு யமன் நாட்டிலிருந்து வந்தார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜு உம்ரா ஆகிய இரண்டில் எதற்காக இஹ்ராம் கட்டினார்களோ அதற்காக நானும் இஹ்ராம் கட்டினேன் என அவர்கள் கூறினார்கள். அப்பொழுது மக்கள் சிலர் தாம்பத்திய உறவு கொண்டு கையோடு நாங்கள் மினாவிற்கு செல்ல வேண்டுமா என்று கேட்டார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுடைய பருவத்தில் உம்ரா செய்யலாம் என நான் இப்போது அறிந்திருந்ததை முன்கூட்டியே அறிந்திருந்தால் பலியிட குர்பானி பிராணி கொண்டு வந்திருக்க மாட்டேன். நான் என்னோடு குர்பானி பிராணியை கொண்டு வந்திருக்காவிட்டால் இஹ்ராமிலிருந்து நான் விடுபட்டிருப்பேன் என்று கூறினார்கள்.
இதை அடுத்து ஜம்ரத்துல் அகபாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்லெறிந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களை சுராக்கா இப்னு மாலிக் அவர்கள் சந்தித்து, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இவ்வாறு ஹஜ்ஜை உம்ராவாக மாற்றிக்கொள்வது எங்களுக்கு மட்டும் உரியதா, எல்லா தனி முறையினர்களுக்கும் பொதுவானதா என்று கேட்டார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, எல்லா காலத்து மக்களுக்கும் உரியது என்று பதில் கூறினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மாதவிடாயோடு மக்காவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வந்திருந்தார்கள். ஹஜ்ஜு கிரியைகள் அனைத்தையும் செய்யலாம், ஆனால் மாதவிடாயிலிருந்து தூய்மை அடையும் வரை அல்லாஹ்வுடைய இல்லத்தை சுற்றி வரக்கூடாது, தொழுகக்கூடாது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். நபி அவர்களும் மக்களும் ஃபத்ஹா என்ற இடத்தில் தங்கியிருந்த போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் எல்லோரும் ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றிச் செல்ல நான் ஹஜ்ஜை மட்டும் நிறைவேற்றிச் செல்வதா என மனக்குறையோடு கேட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அபி பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன்னுடைய சகோதரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் தனீம் என்ற இடத்திற்கு செல்லுமாறு கட்டளையிட்டார்கள். அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அங்கு சென்று உம்ராவிற்காக இஹ்ராம் கட்டிக்கொண்டு துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் ஹஜ்ஜுடைய நாட்கள் கழிந்த பிறகு ஒரு உம்ராவை நிறைவேற்றினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிற்கு வந்த புதியதில் ஒரு இரவில் கண் விழித்திருந்தார்கள். பிறகு ஒரு நாள் என்னை இரவில் காவல் காப்பதற்கு என் தோழர்களில் ஏற்ற ஒருவர் வேண்டுமே என்று கூறினார்கள். அப்பொழுது நாங்கள் ஆயுதத்தின் ஓசையை கேட்டோம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் அங்கே என்று கேட்டார்கள். வந்தவர்கள் நானே இறை தூதர் அவர்களே என்று தங்களை காவல் காக்குவதற்காக நான் வந்தேன் என்று கூறினார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாங்கள் அவர்களுடைய குரட்டை சத்தத்தை கேட்கும் அளவுக்கு நிம்மதியாக உறங்கினார்கள் என அப்துல்லா புகாரி ஆகிய நான் கூறுகிறேன். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதினாவில் காய்ச்சல் கண்டு நிவாரணம் அடைந்த பொழுது இத்துகீர் நறுமண புல்லும் ஜலீல் கூரை புல்லும் என்னை சூழ்ந்திருக்க மக்காவுடைய பள்ளத்தாக்கில் ஓர் இரவு பொழுதை நான் கழிப்பேனே என்ற கவிதையை கூறினார்கள். இதை நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தெரிவித்தேன் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரண்டு விஷயங்களை தவிர வேறு எதற்காகவும் பொறாமைப்படக்கூடாது. ஒரு மனிதருக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய அறிவை வழங்கினான். அவர் அதை காலை மாலை ஓதி வருகின்றார். இதை கண்ட மற்றொருவர் இவருக்கு கொடுக்கப்பட்டதைப் போல எனக்கும் கொடுக்கப்பட்டிருந்தால், இதை போல நானும் எனக்கும் கொடுக்கப்பட்டிருந்தால் இவர் செய்ததைப் போல நானும் செய்திருப்பேன் என்று ஆதங்கத்தோடு சொல்கின்றார். இரண்டாவது, மற்றொரு மனிதருக்கு அல்லாஹ் தஆலா செல்வத்தை வழங்கினான். அவர் அதை உரிய வழியில் செலவிடுகின்றார். இதை காணக்கூடிய மற்றொருவர் இவருக்கு கொடுக்கப்பட்டதைப் போல எனக்கு கொடுக்கப்பட்டிருந்தால் இவர் செய்ததைப் போல நானும் செய்திருப்பேன் என்று ஆதங்கத்தோடு சொல்கின்றார் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், இறப்பை எதிர்பார்த்து ஆசைப்படாதீர்கள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் செவியேற்றிருக்காவிட்டால் இறப்பின் மீது ஆசை கொண்டிருப்பேன் என்று நல்று இப்னு அனஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள்.
கைஸ் இப்னு அபி ஹாசிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்தார்கள், நாங்கள் கஃபாப் இப்னு அல் அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உடல் நலம் விசாரிக்கச் சென்றோம். கடும் வயிற்று வலிக்கு சிகிச்சை பெறுவதற்காக தன்னுடைய வயிற்றில் அவர்கள் 7 முறை சூடு போட்டிருந்தார்கள். அப்பொழுது அவர்கள், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்தை வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டாம் என்று எங்களுக்கு தடை விதிக்காவிட்டால் நான் அதை பிரார்த்தித்திருப்பேன் என்று கூறினார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் எவரும் மரணத்தை விரும்ப வேண்டாம். ஒன்று, அவர் நல்லவராக இருப்பார், அவர் உயிர் வாழ்வதன் மூலம் நன்மையை அவர் அதிகமாக்கிக் கொள்ளலாம். அல்லது அவர் தீயவராக இருப்பார், அவர் உயிர் வாழ்வதால் மனம் திருந்தக்கூடும் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். பராவ் இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அகழ் போரின் பொழுது எங்களோடு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மண்ணை சுமந்து எடுத்து வந்தார்கள். அவர்கள் சுமந்து வந்த மண் அவர்களுடைய வயிற்றின் வெண்மையை மறைந்திருந்ததை பார்த்தேன். அப்பொழுது அவர்கள், யா அல்லாஹ், நீ இல்லாவிட்டால் நாங்கள் நேர்வழி அடைந்திருக்க மாட்டோம், நாங்கள் தர்மம் செய்திருக்கவும் மாட்டோம், தொழுதிருக்கவும் மாட்டோம். எனவே எங்களின் மீது நீ அமைதியை இறக்கியருள்வாயாக. ஆமீன். இவர்கள் அல்லது குறைசி தலைவர்கள் எங்களின் மீது அக்கிரமம் புரிந்துவிட்டார்கள். இவர்கள் எங்களை சோதனையில் ஆழ்த்த விரும்பினால் அதற்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்று இறுதிவரி குரலை உயர்த்தி பாடல் நடையில் கூறினார்கள். அதாவோ இப்னு அபி ரபாஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்தார்கள், ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகையை எப்பொழுதும் தொழுகும் நேரத்தை விட தாமதப்படுத்தினார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து, தொழுகைக்கு வாருங்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, பெண்களும் குழந்தைகளும் உறங்கிவிட்டார்கள் என்றார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தலையில் நீர் சொட்டி கொண்டிருக்க வெளியே வந்து, என்னுடைய சமுதாயத்தாருக்கு அல்லது மக்களுக்கு சிரமம் ஏற்படும் என்று நான் கருதி இருக்காவிட்டால் இஷா தொழுகையை இந்த இருள் கப்பிய நேரத்தில் தான் தொழுக வேண்டும் என்று அவர்களுக்கு நான் உத்தரவிட்டிருப்பேன் என்று கூறினார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஷா தொழுகையை தாமதப்படுத்தினார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து, இறை தூதர் அவர்களே, பெண்களும் குழந்தைகளும் தூங்கிவிட்டார்கள் என்று சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய விழாவிலிருந்து வழியக்கூடிய தண்ணீரை துடைத்தபடி, என்னுடைய சமுதாயத்தார்களுக்கு சிரமம் ஏற்படும் என்று நான் கருதி இருக்காவிட்டால் இஷா தொழுகை இதுதான் சரியான நேரம் என்று சொல்லியிருப்பேன் என்றார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய சமுதாயத்தார்களுக்கு சிரமம் ஏற்படும் என்று நான் கருதி இருக்காவிட்டால் எல்லா தொழுகைகளிலும் கட்டாயமாக பல் துலக்கும்படி மிஸ்வாக் செய்யும்படி மக்களுக்கு கட்டளையிட்டிருப்பேன் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாத கடைசியில் தொடர் நோன்பு நோற்றார்கள். இதை கண்டு மக்கள் சிலரும் தொடர் நோன்பு நோற்றார்கள். இந்த விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டிய பொழுது அவர்கள், எனக்கு மட்டும் இந்த மாதம் எத்தனை நாட்கள் நீடிக்கப்பட்டாலும் என்னால் தொடர் நோன்பு நோற்க முடியும். அப்பொழுது என்னை பார்த்து, தொடர் நோன்பு நோற்று வணக்க வழிபாடுகளில் மிதமிஞ்சி ஈடுபடுபவர்கள் தங்களுடைய போக்கை கைவிட வேண்டியது வரும். நான் உங்களைப் போல அல்ல, எனக்கு என்னுடைய இறைவன் உணவும் பருகவும் கொடுக்கும் நிலையில் நான் உள்ளேன் என்றார்கள். இந்த ஹதீஸ் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து மற்றொரு அறிவிப்பு தொடர் வழியாகவும் வந்திருக்கின்றது.
ஆயிஷா அல்லாஹ் அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், நான் ஒரு முறை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் புனித காபாவை ஒட்டியுள்ள ஹத்தீம் என்றும் வளைந்த சுவரை பற்றி இது காபாவில் சேர்ந்ததா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் ஆம் என்று பதிலளித்தார்கள். நான் அப்படியானால் காபாவோடு இதை அவர்கள் இணைக்காததற்கு என்ன காரணம் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் உன் குறைஷி சமூகத்தாருக்கு பொருளாதார பற்றாக்குறை ஏற்பட்டிருந்தது என்று பதிலளித்தார்கள். நான் காபாவுடைய வாயிலை கீழிறக்கி பூமியோடு சேர்ந்தாற்போல ஆக்கியிருப்பேன் என்றார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹிஜ்ரத் மார்க்கத்திற்காக பிறந்தகத்தை துறந்து செல்வது மட்டும் நடைபெறாமல் இருந்திருந்தால் நான் அன்சாரிகளில் ஒருவனாக இருந்திருப்பேன். மக்கள் ஒரு பள்ளத்தாக்கிலும் அன்சாரிகள் வேறொரு பள்ளத்தாக்கிலும் அல்லது மலை கணவாயிலும் நடந்து சென்றால் நான் அன்சாரிகளுடைய பள்ளத்தாக்கு அல்லது கணவாயில்தான் நடந்து செல்வேன் என அபூ ஹுரைரா அல்லாஹ் அவர்கள் அறிவித்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை நாம் எதிர்பார்ப்பு என்ற தலைப்பில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய புகாரியில் இருக்கக்கூடிய சில ஹதீஸ்களை பார்த்தோம். இதுவரை பொறுமையாக பயான் கேட்டு மற்றும் ஹதீஸ்களை கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நல்ல ஹிதாயத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். ஹதீஸ்களை கேட்பது மட்டுமல்லாமல் அதன் மூலம் புரிந்து கொண்ட நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுங்கள். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை முறையை பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்காக எந்த கையெல்லாம் கேட்டார்களோ அவை அனைத்தையும் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சர்ரை விட்டு பாதுகாப்பு தேடினார்களோ அவை அனைத்தை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். போய் பேசுவதை விட்டும் புறம் பேசுவதை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். ஈமானோடு வாழச் செய்து ஈமானோடு மரணிக்கச் செய்வானாக. ஆமீன். திக்ர் செய்யக்கூடிய நாவையும் சுக்குர் செய்யக்கூடிய மனதையும் தந்தருள்வானாக. ஆமீன். தொழுகையை உள்ளச்சத்தோடும் பயபக்தியோடும் தொழுகக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். எங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா ஹிதாயத்தை தந்தருள்வானாக. ஆமீன். நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆமீன். நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா ஹஜ்ஜை நசீபாக்குவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை பொறுமையாக பயான் கேட்டு மற்றும் துஆக்களுக்கு ஆமீன் சொன்ன உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நேர்வழி காட்டுவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு.